சிற்றம்பலம் நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் விழுத்திக் கொண்டு திருஞான சம்பந்த பெருமானின் பொற்பாதங்களையும் திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரின் பொற்பாதங்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி 24வது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று திரு கற்குடி என்ற தலம், அந்த தலத்தை பற்றி முதலாவதாக பார்க்கலாம். அது இன்றைய நிலை உய்யக்கொண்டான் மலை என்றும் உய்யக்கொண்டான் திருமலை என்றும் சொல்லப்படுகிறது. முனிவர்களுக்கெல்லாம் இறைவன் குருமூர்த்தியாக இருந்து விழுமிய நூல்களை உபதேசித்ததால் இதற்கு விழுமியார், அதாவது சுவாமிக்கு வந்து விழுமியார் அப்படிங்கிற ஒரு திருநாமமும் அதுல இருக்கு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அதற்கு அடுத்தாற் போல இது திருச்சிக்கு அருகிலே இருக்கிறது. உய்யக்கொண்டீஸ்வரம் என்றும் சொல்லப்படுகிறது. கல்லில் மலையில் இறைவன் இருப்பதால் கற்குடி என்று வழங்க இந்த பெயர் பெற்றிருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். நந்திவர்ம பல்லவ மன்னவனால் அமைக்கப்பட்டது. அதனால் நந்திவர்ம மங்கலம்ங்கிற பெயரும் அதுக்கு இருக்கு. மார்க்கண்டேயரை காப்பாற்றுவதற்காக உறுதியளித்து இறைவன் வந்து அருள் புரிந்த தலம். அந்த சிற்பம் வந்து கோயிலோட வாயில் முகப்புல இருக்கு. அப்புறம் கரன் வழிபட்ட தலம். அது வந்து வெளிச்சுற்றுல அவர் வழிபட்ட சிவலிங்கம் வந்து இடர்காத்தார் அப்படிங்கிற பெயரோட திகழுது. அப்ப அந்த கரனோட சேர்த்து நாரதர், உபமன்யு முனிவர், மார்க்கண்டேயர், அருணகிரிநாதர் ஆகியோர், மேலும் ஒரு ஈழ நாட்டு அரசனும் அவனும் வழிபட்டான். அவன் வந்து உச்சி காலத்துல பூஜித்து முக்தி பெற்றான் என்றும் சொல்லப்படுகிறது. சுவாமிக்கு உஜ்ஜீவநாத சுவாமி, உச்சிநாதர், முக்தீசர், கற்பகநாதர், விழுமியார், ஆழ்வார் என்ற திருநாமங்கள்லாம் இருக்கு. அம்பாளுக்கு அஞ்சனாட்சி, மைவிழி அம்மை, பாலாம்பிகை அப்படிங்கிற திருநாமமும், அந்த விழுமிய நூல் கருத்துக்களை முனிவர்களுக்கு சுவாமி உபதேசிச்சதுனால சுவாமிய விழுமியார்னு சொன்ன மாதிரி தலத்தை சுவாமிக்கு வந்து விழுமியார், விழுமிய நாயனார், விழுமிய தேவர் அப்படிங்கிற ரெண்டு பேரும் சேர்த்து சொல்றாங்க. சரி, அடுத்து தீர்த்தம்னு பார்த்தோம்னா 5 தீர்த்தம் இருக்கு. பொன்னொழி ஓடை, குடமுருட்டி, ஞானவாவி, எண்கோண தீர்த்தம், நாற்கோண தீர்த்தம் அப்படின்னு சொல்றது. அந்த நாற்கோண தீர்த்தமா இருக்கக்கூடிய கிணத்துல இருக்க நீர் தான் அபிஷேகத்துக்கெல்லாம் எடுத்துக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அடுத்தாற் போல இந்த நதிக்கு வந்து இது வந்து சர்ப்ப நதியா இருக்கு அப்படிங்கிறது, இந்த குடமுருட்டி வந்து உய்யக்கொண்டா நதி என்றும் இது சொல்லப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். ஞான வாவிக்கு முக்தி தீர்த்தம் அப்படின்னு பேர். இப்போ காசியில முக்தி மண்டபம் இருக்கு இல்லையா, அது மாதிரி இந்த தீர்த்தத்துக்கு முக்தி தீர்த்தம் அப்படின்னு பேரு அப்படின்னு சொல்றாங்க. மார்க்கண்டேயனை காப்பதற்காக, யமனை தடுப்பதற்காக கருவறையை விட்டு நீங்கி வந்த சுவாமியோடைய பாதம் அங்கே இருக்கிறது அந்த தலத்துல அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதற்கு அடுத்தாற் போல அம்பாள் வந்து மேற்கு நோக்கிய சன்னதி, அஞ்சனாட்சிங்க பேரோட அவ கையில இருந்த பூவோட இதழ் உடைஞ்சிட்டு அப்படிங்கிறதுக்காக புதுசா ஒரு அம்பாளை செஞ்சாங்க. அவளுக்கு பாலாம்பிகைன்னு பேரு. ஆனா அந்த பழைய அம்பாளை எடுக்க வேண்டாம்னு அம்பாளே கனவுல வந்து சொன்னதுனால அதுவும் அப்படியே அங்க இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். பிரகாரத்துல ஜேஷ்டா தேவி இருக்கிறா, அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறாரு. இந்த தலத்துல நம்ம மனம் ஒன்றி சிந்திக்க நிறைவு உண்டாகிறது என்று சொல்கிறார்கள் இந்த தலத்துக்கு சென்று வந்தவர்கள் எல்லாம். ஆக மிக சிறப்பாக இதை பற்றி இந்த அளவிலே நாம் சிந்தித்துக் கொண்டு இப்போது இந்த பதிகத்தை நாம் சிந்திக்கலாம். திருக்கற்குடி முதல் பாடல். வடம் திகழ் மென்முளையாளை பாகமதாக மதித்து தடம் திரை சேர் புனல் மாதை தாழ் சடை வைத்த சதுரர் இடம் திகழ் முப்புரி நூலர் துன்போடு இன்பமதெல்லாம் கடந்தவர் காதலில் வாழும் கற்குடி மா மலையாரே என்று சொல்லுகிறார். இப்ப என்ன சொல்ல வருகிறார் என்று பார்க்கலாம். வடம் திகழ் இல்லையா, அழகாக முத்து வடத்தை கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய அம்மையை இடப்பாகத்திலே கொண்ட பெருமான். அது மட்டும் இல்லாம பெரிய அலைகள் வீசக்கூடிய கங்கை நங்கையை தாழ்கின்ற ஜடை மிசை வைத்த சதுரப்பாடு உடையவர். கெட்டிக்காரத்தனம் அதெல்லாம் சாமானியமா யாராலையும் முடியாது. ஓடுற நதிய ஒரு ஜடையில அடக்கி வைக்கிறதெல்லாம் யாருக்குமே இயலக்கூடிய காரியமே கிடையாது. சரி, ஆக அதையும் சொல்லி அதற்கு அடுத்தாற் போல திருமேனியின் இடப்பாகத்தே முப்புரி நூலும் அணிந்திருக்கிறார். அவர் இன்ப துன்பங்களை கடந்தவர். இன்பமும் துன்பமும் வினை பயனால் வரக்கூடியது இல்லையா? நல்வினை பயன் புண்ணியமா மாறி இன்பத்தை தரும், தீவினை பயன் துன்பமா மாறி பாவமா மாறி துன்பத்தை தரும். ஆனா அவருக்கு வினையே கிடையாது. வினையும் நீங்கிய முதல்வன் என்று சொல்லுவதால் அவருக்கு இன்ப துன்பங்களே கிடையாது அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு.
இவரு இடப்பாகத்தில் ஒரு பெண்ணையும் தலையில் ஒரு பெண்ணையும் வைத்திருந்தாலும் பவன் பிரம்மச்சாரி ஆகும் என்று சித்தியார்ல சொன்னது போல அவர் பிரம்மச்சாரியாகவும் இருக்கிறார் பெருமான் என்று நம்ம பார்க்கிறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல அந்த கற்குடி மாமலையை விரும்பி அதன் கண் இந்த பெருமான் எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு அழகா எடுத்து இதுல சொல்லியிருக்காங்க. கடவுள் அப்படிங்கிற சொல்லுக்கு ஒரு பதம் மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. வேறாய் உடனாய் இருந்து அருள் செய்வதைத்தான் கடவுள் என்ற சொல்லுல சொல்லுவோம். கட அப்படின்னா கடந்தது, வேறாய்னா உணர்த்துவது அப்படின்னு பாக்குறோம். உள் அப்படின்னா ஒன்றாய் அப்படின்னு பாக்குறோம். இப்ப கடங்கிறது வேறாக, உள் என்பது ஒன்றாக, கடவுள்னு பார்த்தா உடனாகன்னு வருது. ஆக பெருமான் நம்மோடு அத்விதமாக இருப்பதை இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது என்று பார்க்கின்றோம். இனி இரண்டாம் பாடல். அங்கவோர் ஆரோடு ஐவேள்வி ஆன அருமறை நான்கும் பங்கமில் பாடலோடு ஆடல் பாணி பயின்ற படிரர் சங்கமதார் புறமாதர் தம் கையின் மைந்தர்கள் தாவி கங்குலின் மாமதி பற்றும் கற்குடி மாமலையாரே என்பது இரண்டாவது பாடல். சரி, இதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, அந்த வேள்விக்கு உரிய விதிகளை எல்லாம் விளக்கி பெருமான் 6 அங்கங்களோடு கூடிய 4 அரிய வேதங்களை இல்லையா அழகாக தந்துள்ள அவையெல்லாம் குற்றமற்ற பாடல். பங்கமில் பாடல்னு சொல்லியாச்சு. பங்கம்னா குற்றம், குற்றமற்ற பாடல். அந்த பாடலோடு ஆடல், அது மட்டும் இல்லாம பாணி பயின்ற படிரர்னு சொல்லியாச்சு. அதாவது தாளஜதி ஆகியவற்றோடு பழகியவர், அவற்றெல்லாம் நன்கு பழகியவர் என்று சொல்லுகிறார். பங்கம்னா குற்றம், பங்கம் இல்லைன்னா குற்றமற்றன்னு அர்த்தம். சரி, அதுல சங்கு வளையல்கள் அணிந்த குறப்பெண்களோட கைகள்ல விளங்கக்கூடிய பிள்ளைகள் இரவு நேரத்துல தாவி பெரிய மதியை கையால் பற்றக்கூடிய திருக்கற்குடி என்று அந்த மலை மேல இருந்து அந்த குழந்தைகள்லாம் அப்படி கையை தூக்கி அந்த மதியை பிடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அழகா அந்த தலத்தோட சிறப்பையும் எடுத்து சொல்லி பெருமானுடைய பராக்கிரமத்தையும் எடுத்து சொல்றாரு அவரு அழகா. சரி, இனி அதற்கு அடுத்த பாடல், மூன்றாவது பாடல். நீரகலம் தரு சென்னி நீடிய மத்தமும் வைத்து தாரகையின் ஒளி சூழ்ந்த தன்மதி சூடிய சைவர் போரகலம் தரு வேடர் புனத்திடையிட்ட விறகில் காரகில் புகை விம்மும் கற்குடி மாமலையாரே என்பது பாடல். சரி, அதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம்.
அதாவது நீர் அகலம் தரும் சென்னி இல்லையா, கங்கையை சூடி இருக்கிறார் ஜடையில. பறந்து விரிந்து வந்த கங்கைய இல்லையா, 2000 முகத்தோட வந்த கங்கைய அப்படியே தாங்கிக்கிறாரு. 1000 முகம்னு சொல்லுவாங்க. அந்த கங்கையை அப்படி ஜடையில தாங்கி, அதுக்கப்புறம் நல்ல நீண்டு மலர்ந்த ஊமத்த மலரை அணிந்து விண்மீன்களோட ஒளி சூழ்ந்து விளங்கக்கூடிய குளிர்ந்த பிறைமதியை சூடிய சைவர் யாரு? சிவபெருமான். அவரையே சைவர்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மலையில மரங்கள்லாம் அகில் தான் இருக்கு, அதை தவிர பிற மரங்களே கிடையாது அப்படின்னு மிக அழகா சொல்றாரு. சரி, ஆக இப்போ அந்த அகிலோட மனம் வந்து நல்ல அங்க வந்து அழகா வீசுது அப்படிங்கிறதையும் எடுத்து நமக்கு இதுல சொல்றாரு. அந்த புகையும் அந்த விறகில் கார் அகிலின் புகை, அதான் அந்த விறகுலையும் மரத்துலையும் வந்து அகில் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப கங்கையை வைத்த திருமுடிக்கண் மத்தமும் மதியமும் சூடி இருக்கக்கூடிய சைவர் என்று முதலில் சொல்லி, அந்த தாரகை என்பது விண்மீன் நட்சத்திரத்தை குறிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, அப்புறம் போர் அகலம் தரும் வேடர் அப்படின்னு மூணாவது வரியில சொல்றாரு. அதாவது பொருதற்கு ஏற்ற மார்பை உடைய வேடர்கள், அந்த வேடர்கள் அகிர்காட்டை கொளுத்தி புனம் செப்பனிடுகிறார்கள். அவங்க புனத்திட இட்ட விறகில் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அவங்க செப்பனிடுகிறார்கள் என்று சொல்லுகிறார். சரி, இப்போது மூன்றாவது பாடல் முடிந்தது. இனி நான்காம் பாடல். ஒருங்களி நீ இறைவா என்று உம்பர்கள் ஓலமிடக் கண்டு இருங்களம் ஆற விடத்தை இன்னமுது உண்ணிய ஈசர் மருங்கழியார் பிடிவாயில் வாழ்வெதிரின் முளைவாரி கருங்கழியானை கொடுக்கும் கற்குடி மாமலையாரே என்பது பாடல். அடுத்தாற் போல. சரி, அதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். நான்காவது பாடல்ல இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். முதலாவதாக என்ன சொல்றது, ஒருங்களி நீ இல்லையா, அவங்க எல்லாம் சொல்றாங்க, தேவர்கள்லாம் வந்து பெருமானே எங்கள் அனைவரையும் ஒருங்கு காத்தளிப்பது நீதான், எங்களை காப்பாயாக என்று ஓலமிடுவதை கேட்டு பாற்கடல்ல எழுந்த அந்த நஞ்ச தன்னோட மிடருல இருக்குமாறு அழகாக அதை அமுதம் போல உண்ட பெருமான் என்று சொல்லி, அதன் பின்பாக மதம் கொண்ட கரிய களிறு அருகில் அன்பு காட்டி வரக்கூடிய பெண் யானையோட வாயில பசுமையோடு முளைத்து வரக்கூடிய மூங்கில் முளைகளை வாரி கொடுத்து ஊட்டுது. அவ்வளவு அழகா அந்த ரெண்டு யானைகளும் இருக்கு அப்படிங்கிறத காட்டுறாங்க. அதனால அதை சொல்லி அப்பேற்பட்ட அந்த திரு கற்குடியில அந்த மாமலையில இருக்கிறார் பெருமான் என்று மிக அழகாக. அப்போ எல்லோரையும் காக்கும் பொருட்டு தாம் நஞ்சுண்டவர். அழி என்ற சொல்லுக்கு காத்தருள் செய்க என்று பொருள்.
உம்பர்னா வானவர்னு நமக்கு தெரியும். அப்ப தேவர்கள் வேண்ட விஷத்தை திரு அமுது செய்தருளிய ஈசர் என்று மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கண்டிப்பாக நம்ம இந்த பாடலை என்னைக்கு படிக்கணும்? பிரதோஷத்தன்னைக்கு படிக்க வேண்டும் என்பதை அந்த பஞ்சபுராணத்துல படிக்கணும் அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கிடணும். சரி, அதனால அப்படி சொல்லி அந்த பெருமானை நீ ஒருங்கு அழி என்று உம்பர்கள் ஓலமிடன்னு கொண்டு கூட்டணும்னு அந்த பொருள் நமக்கு அழகா புரியும். இருங்களம் ஆறங்கிறது அந்த பெரிய கண்டம் நிறைய அந்த இடத்துல அப்படி கற்பா ஆகிறபடியாக அந்த நஞ்சை அடக்கியுள்ளார். உண்ணியன்னா உண்டன்னு அர்த்தம். இது வந்து ஒரு அரும் பிரயோகம் என்று சொல்லப்படுகிறது. உண் என்ற பகுதி அடியாக பிறக்கும் இறந்த கால பெயரச்சம் உண்ட என்பது. ஆனா உண்ணியன் வர்றது ரொம்ப அரிய இடங்கள்ல தான் வரும். அது மாதிரி வந்ததுல இது ஒரு இடம் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. அழியார் பிடிவாயில் அப்படின்னா அன்பு செறிந்த பெண் யானையோட வாயில அழகா இது வந்து அதாவது வெதிரின் வாழ் வெதிரின் முளைவாரி சொல்ல, வெதிர்னா மூங்கில்னு அர்த்தம். அதனால வலிய மதக்களிப்போடு கூடிய யானை தான் உண்ணாம பிடியோட வாயில அமுதம் போன்ற மூங்கில் களைகளை முளைகளை எல்லாம் வாரி கொடுக்கிறது. அப்படியேப்பட்ட கற்குடியில் இருக்கக்கூடிய பெருமான் தேவர்களுக்காக தான் விஷத்தை உண்டு அவர்களுக்கு அமுதம் தந்தார் என்ற ஒரு நயத்தை அழகாக நமக்கு எடுத்து காட்டியுள்ளார். இனி அடுத்த பாடல், அதாவது ஐந்தாம் பாடல். போர்மலி தின் சிலை கொண்டு பூதகணம் புடைசூழ பார்மலி வேடுருவாகி பண்டு ஒருவர்க்கு அருள் செய்தார். ஏர்மலி கேழல் கிளைத்த இன்னொளி மாமணி எங்கும் கார்மலி வேடர் குவிக்கும் கற்குடி மலையாரே என்பது பாடல். சரி, இதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, போர் செய்யத்தக்க, அதாவது சிலை என்றால் வில் என்று பொருள், தின் சிலை இல்லையா? அதனால அவர் வந்து அந்த ஒரு போர் செய்யத்தக்க வலிய வில்லை கையில் கொண்டு பூத கணங்கள்லாம் புடை சூழ்ந்து வர, எப்போதும் சுவாமியை சுத்தி பூத கணங்கள் வருது வர, மண்ணுலகில தாம் ஒரு வேடர் ஒரு தாங்கி அர்ஜுனனுக்கு அருள் புரியறதுக்காக முன்பு ஒருவருக்கு அருள் செய்த, பண்டு ஒருவருக்கு, பண்டுன்னா முன்புன்னு அர்த்தம், ஒருவருக்குன்னா அர்ஜுனருக்குன்னு அர்த்தம். ஆக அவருக்கு அருள் செய்தார் பெருமான். வேடரான பெருமான் இவர் அப்படின்னு காட்டுறாங்க. வேட்டுவ உருவம் எதுக்குன்னா அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுப்பதற்காக என்பதையும் பார்ப்போம். ஏர்மலி இல்லையா, ஏர்னா அழகு, கேழல்னா ஆண் பன்றி, ஏர்மலி கேழல் கிளைத்த இல்லையா, அழகான பன்றிகள்ல ஆண் பன்றிகள்ல நிலத்தை கிளைத்ததால் வெளிப்பட்ட இனிய ஒளியோடு கூடிய சிறந்த மணிகளை கரிய நிற உடைய வேடர்கள் பல இடங்கள்ல குவிச்சு வச்சிருக்காங்க. அந்த கற்குடியில பெருமான் எழுந்தருளி இப்படி அர்ஜுனனுக்கு அனுக்கிரகம் செய்தவர் அங்கே எழுந்தருளி இருக்கின்றார் என்று அழகாக எடுத்து காட்டுகிறார். அப்ப இனம் இனத்தோடு சேருங்கிறதுக்கு வேடனுக்கு அருள் செய்யும் பொருட்டு அவர் வேடராக அழகாக வந்தார். இவர் தான் வேடர், இவரற்றதான் அவன் சேர்றான் அர்ஜுனன். சரி, இனி ஆறாம் பாடல். உலந்தவர் என்பது அது அணிந்து ஊரிடு பிச்சையராகி விலங்கலில் வெங்கனலாலே மூவையில் வேவ முனிந்தார். நலம் தரு சிந்தையராகி நாமலி மாலையினாலே கலந்தவர் காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே என்பது பாடல். சரி, என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம். உலந்தவர் என்பு, அதான் அந்த இறந்தவர்களுடைய எலும்பை எல்லாம் வைத்து இண்டை மாலை அணிந்திருக்கிறார் பெருமான். அடுத்து கையில என்ன வச்சிருக்காரு? ஊரிடும் பிச்சை. அதுக்கு வந்து அந்த பிரம்ம கபாலத்தை கையில வச்சுட்டு பிச்சாடனரா வாராரு. அப்படி வரும் பொழுது விலங்கல் என்ற சொல் மலையை குறிக்கிறது, இங்கு மேருமலையை உணர்த்துகிறது. விலங்கல் வில் என்பது மேருமலையாகிய வில். அத என்ன பண்றாராம்? அழகாக வெங்கனலாலே மூவெயில் வேவ முனிந்தார் அப்படின்னு சொல்றாரு. அந்த முப்புறமும் எரியும்படியாக அழகா அதுல இருந்து என்ன செய்யறாரா, அந்த வெந்து அழியுமாறு முனிந்தார், கோபப்பட்டார் என்று சொல்லுகிறார். உலர்ந்தவர் என்றால் இறந்தவர்கள் என்பது பொருள். என்பு என்பது அந்த எலும்புகளை எல்லாம் அணிந்தார் என்பது பொருள். நாமலி மாலை இல்லையா? ஆமா, நாமலி நாவில் மலிந்த தோத்திர பாடல்கள் எல்லாம், அதான் மூணாவது வரி, நலந்தரு சிந்தையராகி நாமலி மாலையினாலே கலந்தவர் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நாவில் மலிந்த தோத்திர பாமாலைகளை பாடக்கூடியவர்கள் நன்மை அமைந்த மனமுடையவர்கள். அப்ப மனம் வாக்கு காயத்தால் நல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள். இறைவனுடைய புகழ் சொல் மாலைகளை எல்லாம் தோத்திரங்களால அந்த திருவருள பாடி அப்படி கலந்த மெய்யடியார்கள் அன்போடு வாழக்கூடிய தலம் திருக்கற்குடி என்ற தலம். அந்த கற்குடிங்கிற மாமலையில இறைவன் எழுந்தருளி நமக்கெல்லாம் அழகாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார் என்று நமக்கு காட்டுகிறார். அதான் அந்த எலும்பெல்லாம் அணிஞ்சுக்கிறாரு, பிச்சாடனராகவும் இருக்காரு, மேருமலைய வில்லா வச்சிருக்கிறாரு, கொடிய கனலால முப்புறத்தையும் வெந்து அழியுமாறு எரித்தார் என்று சொல்லுகிறார். கலந்தவர்னா ஒருமைப்பட்டவர்கள்னு குறிக்குது.
நலந்தரும் சிந்தை என்று சொல்லும்போது இந்த காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்றும் கெட்ட மனம், நல்ல மனம் என்று காட்டுகிறார். மனம் ஒன்றிய முனி புங்கவர்கள் வாழக்கூடிய கற்குடி மலை அப்படின்ட்டு, அதாவது அது நிறைய யோகியர்கள்லாம் இருந்த இடம் என்று நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். அன்றைய நிலையிலே ஞானசம்பந்த பெருமான் அங்கு செல்லும் பொழுது அது அஞ்ஞனம் காட்சி தந்துள்ளது என்பதை பார்க்கின்றோம். சரி, இப்போது ஏழாவது பாடல். மான் இடம் ஆர்தரு கையர் மாமழு ஆறும் வலத்தார் ஊனிடை ஆர்தலை ஓட்டில் உன்கலனாக உகந்தார் தேனிடை ஆர்தரு சந்தின் தின் சிறையால் திணைவித்தி கானிடை வேடர் விளைக்கும் கற்குடி மாமலையாரே என்பது பாடல். இந்த ஏழாவது பாடலிலே என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கலாம். மான வந்து என்ன செய்யறாரா சுவாமி வந்து, அதாவது மான் இடமார் தரு கையர் இல்லையா, இப்ப மானையும் மழுவையும் ஏந்தி இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கு இதுல. மான இடக்கையிலையும் மழுவ வலக்கையிலையும் தரித்திருக்கிறார் என்பதை சொல்லி, அதற்கு அடுத்தாற் போல ஊன் இடையார் தலை ஓட்டில் உண்கலனாக உகந்தார் அப்படின்னு சொல்றார். ஊன் பொருந்துன அந்த தலையோட்டை உண்கலனாக, அதுலதான் அவரு பிஷாடனரா வரும்போது கையில வைத்திருக்கிறார் என்பதை நமக்கு அதை காட்டி, உண்கலனாக வைத்திருக்கிறார் என்பதை காட்டி, அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்லுகிறார், தேன் இடையார் தருசந்தி இல்லையா, தேன் அடைகள் பொருந்திய சந்தன மரங்களுக்கு இடையில வலிய கரைகளை கட்டி அதுல திணைகளை எல்லாம் விதைத்து, தின் சிறையால் திணை வித்தி அப்படி இல்லையா, திணைய வந்து விதைச்சு, கானிடை வேடர்கள், கானகத்துல இருக்க வேடர்கள்லாம் திணை பயிரை விளைக்கும்படி இறைவன் என்ன செய்கிறாராம், மானை இடக்கையிலும் மழுவை வலக்கையிலும் தரித்து தலையோட்டை உண்கலனாக வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்வதோடு இதில் ஒரு குறிப்பு தருகிறார். ஆன்மாக்களுக்கு வினைப்போகம் தடையாய் இருப்பினும் அவற்றை நீக்கி சிவபோகத்தை வித்தி விளைவிக்கும் புண்ணிய பூமி என்று திருக்கற்குடியை நமக்கு காட்டியுள்ளார். அதனால வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக எல்லோரும் திருக்கற்குடி சென்று வழங்கி பெருமானுடைய அருளை பெறுவோம் இல்லையா. நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி சிவபோகத்தை நுகர வேண்டும் அல்லவா, அதற்கு அது ஒரு புண்ணிய பூமி என்று நமக்கு காட்டுகிறார். இனி எட்டாவது பாடல். வாளமர் வீரம் நினைந்த ராவணன் மாமலையின் கீழ் தோளமர் வந்தலை குன்ற தொல்விரல் ஊன்று துணைவர் தாளமர் வெய்தலை பற்றி தாழ்கரி விட்ட விசை போய் காளமதார்முகில் கீறும் கற்குடி மாமலையாரே என்பது பாடல். சரி, என்ன சொல்கிறார் என்று பார்த்தோம் என்றால், வாழ்போரில் வல்லவன் ராவணன். அவன் தன்னோட பெரும் வீரத்தை தான் நினைந்தான் இல்லையா.
அதனால அதை நினைத்து கொண்டு அவன் என்ன செஞ்சான், அந்த பெருமை பொருந்திய அந்த கைலை மலையின் கீழ் அவன் வந்து அந்த கைலை மலையை பெயர்க்க முற்படும் போது அவனோட தோள்களும் வலிய தலைகளும் நெறியும்படி தன்னுடைய புகழ் வாய்ந்த கால் விரலால் பெருமான் ஊன்றினார் என்று சொல்லி ஊன்றிய துணைவர் என்று சொல்லுகிறார். நமக்கெல்லாம் எப்போதும் அவர்தான் துணையா இருக்கிறார். திருவருள் துணைன்னு நம்ம சொல்லுவோம். அதனால திருவருள் துணை இருந்தால் ஆணவமான படலத்தை கீறி கருணை மலையை காணலாம். அதத்தான் அழகா அந்த பாட்டுல எப்படி சொல்றாரு அப்படின்னா, அடிமரத்தோடு கூடிய மூங்கிலோடு தழையை வளைத்து உண்ட களிறு அதனை வேகமாக விடுவதால் அந்த மூங்கில் விசையோடு சென்று கரிய நிறம் பொருந்திய மேகங்களை கீறும். அப்பா எவ்வளவு இயற்கை வளம் பாருங்க. அப்பேற்பட்ட திருக்கற்குடி மாமலையில பெருமான் எழுந்தருளி இருக்கிறார் சொல்லிட்டு இந்த நிகழ்வைத்தான் பெருமான் வந்து என்ன செய்யறாரு, நம்ம அவரை துணையாக கொண்டோம் என்றால் நம்முடைய ஆணவமான படலத்தை கீறி கருணை மழையை நமக்கு வழங்குவார் என்று அழகா சொல்றாரு. சரி, ஒரு அற்புதமான பாடல். அதனால உயிர்களுக்கு எப்போதுமே இறைவன் தோன்றா துணையாக இருப்பார் என்பது நமக்கு நாம் அறிந்த விஷயம்தான். முகில் என்றால் மேகம் என்று பொருள். அந்த இரண்டாவது வரியில தோளமர் வந்தலை குன்ற அப்படின்னா நசுங்க அல்லது நெறிய என்று பொருள் கொள்ள வேண்டும். பாடலுக்கு பொருள் அப்போது சரியா, ஏன்னா தமிழ்ல ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்கும். அந்த இடத்துக்கு எந்த பொருள் வருதுன்னு நம்ம பார்த்துட்டோம். இனி ஒன்பதாம் பாடல். தண்டமர் தாமரையானும் தாவியும் மண்ணை அளந்து கொண்டவனும் அறிவொன்னா கொண்டவனும் அல்ல அறிவொன்னா கொள்கையர் வெள்விடை ஊர்வர் வண்டிசை ஆயின பாட நீடிய வார்பொழில் நீழல் கண்டமர் மாமயில் ஆடும் கற்குடி மாமலையாரே என்பது பாடல். இப்ப நம்ம பார்க்கலாம். தண்டமர் தாமரையானும் இல்லையா, அதாவது அது எதுல இருக்கிறான் அவன் வந்து குளிர்ந்த தாமரை மலர்ல உறையக்கூடிய நான் முகன் அவனை சொல்லிட்டு, அதுக்கப்புறம் தாவி இம்மண்ணை அளந்து கொண்டவன் அப்படிங்கிறது இந்த உயர்ந்த உலகை அளந்த திருமால். அவங்க ரெண்டு பேராலையும் அறிய ஒண்ணாத இயல்பினர். கொள்கையர் என்றால் அறிவொன்னா கொள்கைன்னு வருது இல்லையா, கொள்கையர் என்றால் இயல்பினர் என்று பொருள். அவரு வெண்ணிறத்துல இருக்கக்கூடிய ரிஷபத்துல வெள்விடை ஊர்வன்னு வெண்ணிறத்துல இருக்கக்கூடிய ரிஷபத்துல ஊர்ந்து வருவார். வண்டுகள் இசை பாட இல்லையா, அழகாக அழகா வண்டுகள் இசை பாட நீண்ட பொழிலோட நீழலை கண்டு மகிழக்கூடிய சிறந்த மயில்கள்லாம் ஆடுது. இப்ப வண்டு பாடுது, மயில் ஆடுது. அவ்வளவு சிறப்பு மிக்க கற்குடி மாமலை மேல இறைவன் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லும் பொழுது, பொழிலோட நீழல்ல வண்டுபாட மயில் ஆடும் கற்குடின்னு சொன்னதுனால திருவேடி நிழல்ல திளைத்திருக்கக்கூடிய சிவயோகியர் பரநாத இன்னிசையை கேட்டு ஆனந்த கூத்து ஆடக்கூடிய இடம் இந்த கற்குடி என்று சொல்லுகிறார். அழகா சொல்றார். திருவடி நீழல்ல திளைத்திருக்கக்கூடிய சிவயோகியர் அவங்களுக்கு அந்த யோக நிலையில பரநாத இன்னிசை கேட்கும், அந்த ஆனந்த கூத்தாடுவார்கள், அதை கேட்டு அவர்கள் எல்லாம் அப்படின்ட்டு ரொம்ப அழகாக இந்த பாடலிலே ஒரு செய்தியை நமக்கு சொல்லி இருக்கிறார். கண்டமர் மாமயிலும் ஆடும்னு சொல்றார் இல்லையா, அது வந்து நாலாவது வரியில. அமர் அப்படின்னா விரும்பி, இந்த வண்டு பாடுறத விரும்பி அதோட மயிலும் ஆடுது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இனி 10வது பாடல். மூத்துவர் ஆடையினாரும் மூசு கடுப்பொடியாரும் நாத்துவர் பொய்மொழியார்கள் நயம் இலரா மதி வைத்தார் ஏத்துயர் பக்தர்கள் சித்தர் இறைஞ்ச அவர் இடரெல்லாம் காத்தவர் காமரு சோலை கற்குடி மாமலையாரே என்பது பாடல். என்ன சொல்கிறது என்று பார்த்தோம் என்றால், அதாவது மூத்துவர் ஆடையினார்கள் இல்லையா, அதுல யார சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா காவி உடை அணிந்த பௌத்தர்கள். அடுத்து மூசு கடுப்பொடியார் அப்படிங்கிறது கடுக்காய் பொடியை நிரம்ப உண்ணக்கூடிய சமணர்கள். அவங்க நாவிற்கு வெறுப்பை உண்டாக்கக்கூடிய பொய் மொழியை பேசுபவர்களாக இருக்கிறார்கள் இல்லையா. நேயமற்ற அறிவுடையவராக, நேயம்னா அன்பு, அன்பே கிடையாது அவங்க கிட்ட. அது அவங்களுக்குன்னு ஒரு அறிவு, பொய், அந்த பொய்யோடு அவங்களுக்குன்னு ஒரு அறிவு, அன்பில்லாத அறிவு வச்சிருப்பாங்க. அவங்களையெல்லாம் விடுத்து தம்மை ஏத்தி வாழ்த்தக்கூடிய உயரும் பக்தர்களும் இல்ல, ஏத்துயர் பக்தர்கள், தன்னை ஏத்தி வாழ்த்தி உயரும் பக்தர்களும், அடுத்து சித்தர்களும் வணங்க அவர்களுக்கு வரும் இடர்களை எல்லாம் பெருமான் காப்பார் அப்படின்னு அழகா எடுத்து காட்டுறது சரிதானே. அப்ப சமணர்களாலும் பௌத்தர்களாலும் அறிய முடியாத பிறை சூடி பெருமான் இவர் என்று சொல்லி, அந்த மூத்துவர் ஆடைனா முதிர்ந்த காவி ஆடை என்று பொருள். கடு என்பது கடுக்காய் துவரை குறிக்கிறது. சரி, அதற்கு அடுத்தாற் போல அவங்க வார்த்தைகள் எல்லாம் நாவிற்கு துவர்ப்பாய் உண்டு பண்ணும் என்பதையும் எடுத்து சொல்லியிருக்கார். சரி, அப்ப இடரெல்லாம் அகற்றி காப்பவர் என்று மிக அழகாக அந்த பாடலிலே நமக்கு சொல்லியுள்ளார் என்று பார்க்கின்றோம். இனி இப்போது 11வது பாடல், நிறைவு பாடல், பதிக பயன் சொல்லக்கூடிய பாடல். காமரு வளர்பொழில் சூழும் கற்குடி மாமலையாரை நாமரு வன்புகழ் காழி நலந்திகள் ஞான சம்பந்தன் பாமரு செந்தில் செந்தமிழ் மாலை பத்திவை பாட வல்லார்கள் பூமலி வானவரோடும் பொன்னுலகில் பொலிவாரே என்று சொல்லுகிறார்.
அதாவது முதல்ல என்ன சொல்றாரு? காமரு வார் பொழில் இல்லையா அப்படின்னு சொல்ல, அழகான காமருன்னா அழகியன்னு அர்த்தம். அழகான அந்த நீண்ட பொழில்களால் சூழப்பட்ட கற்குடி மாமலை இறைவனை, நாமருன்னா நாவில் பொருந்தியன்னு அர்த்தம். நாவில் பொருந்திய வன்புகழால் போற்றப்படக்கூடிய சீகாழிப்பதியில் தோன்றிய நன்மை அமைந்த ஞான சம்பந்த பெருமான் பாடிய இந்த செந்தமிழ் மாலையாகிய இந்த பதிய பாடல் 10ஐயும் படிக்கணும். யார் அப்படி 10 பாடல்களை ஓதுகின்றார்களோ அவர்கள் பொலிவோடு கூடிய தேவர்களோடு தேவருலகில் பொலிவார்கள் என்று எடுத்து காட்டிருக்கார். சரி, அந்த பூமலி வானம், பூங்கிறது கற்பக மலரை குறிக்கிறது. அந்த இடத்துல அந்த தேவலோகத்துலதான் கற்பக விருட்சம் இருக்கும், கேட்டதெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, காமரு வார்பொழில், வார்பொழில்னா நீண்ட பொழில் என்பதையும் பார்த்துக் கொள்கிறோம். சரி, இந்த அளவிலே இந்த பதிக சிந்தனை நிறைவு செய்து கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். இதுகாரும் இதற்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவர்களுக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள், சிவனைய செல்வர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.